ஆட்சிக்கு வந்தோன்னே என்ன சொன்னாங்க எதிர்கட்சிகள்? நிதி இல்ல, கண்டிப்பா இவர் தேர்தல் வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்ற மாட்டாருன்னு சொன்னாங்களா இல்லையா? ஆனா தலைவர் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்து முதல் 5 கையெழுத்து போட்டாருமா. முதல் கையெழுத்து பெட்ரோல் விலை 3 ரூபா கம்மி பண்ணாரா இல்லையா? ஞாபகம் இருக்காமா? மறந்துடக்கூடாது. அதே மாதிரி இங்க வந்து இத்தனை மகளிர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா? அந்த திட்டத்தை இப்போ பக்கத்துல இருக்கக்கூடிய கர்நாடகா மாநிலம் அவங்க அந்த திட்டத்தை அமுல்படுத்திருக்கிறாங்க. புதுமை பெண் திட்டம். இந்த திட்டம் என்னன்னா, அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல சேர்க்கப்படுது. முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களுக்கு மட்டும் இல்லமா, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி இருக்காருல்ல, சென்னையில சுத்திட்டு இருக்காரு, ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. நான் சொல்லிட்டேன், நீங்க இந்த தேர்தலை விட்டுருங்க, 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் திரு மோடி அவர்களே நீங்க வாங்க, சென்னையில நானே வீடு பார்த்து கொடுக்குறேன், நல்ல வீடா பார்த்து கொடுக்குறேன், வாடகைக்கு இருந்துக்குவாங்க. ஆனா உங்களால தமிழ்நாட்டுல இனிமே ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியாது. எங்க தமிழ்நாட்டு மக்கள் மிகுந்த தெளிவோடு இருக்கிறாங்கன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்து இன்னும் 8 நாள் தான் இருக்கு, வெறும் 8 நாட்கள் தான் இருக்கு. இந்த 8 நாட்கள் நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொரு வாக்காளரா சந்திச்சு இந்த பிரச்சாரத்தை செய்யணும். திராவிட மாடல் அரசு, தமிழக முதலமைச்சர் இவ்வளவு செஞ்சிருக்காரு, ஆனா அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து மாநில உரிமைகளை பிரிச்சிருக்கிறாங்க, பறிச்சிருக்கிறாங்க அப்படின்ற பிரச்சாரத்தை நீங்க அடுத்த 8 நாள் செஞ்சா நம்முடைய வேட்பாளர் அண்ணன் மலையரசன் அவர்கள் கண்டிப்பாக 4 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிப்பார். செய்வீங்களா?